ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன் உயிரான துணையை நாளையே ஒருவர் பரிதவிக்கும்படி செய்ய போகின்றார். என்ன காரணம் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை கேள். காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் இல்லை பிள்ளையே. ஒருவரை நான் உங்கள் கண் முன் வைத்திருப்பதும் அவர்களை செயல்பட வைப்பதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்பதை நீ அறிந்து கொள். காரண காரியங்கள் இல்லாமல் எதுவுமே உன்னுடைய வாழ்க்கையில் யாரும் உண்மையாகவே இருக்க மாட்டார்கள். என் மீது நம்பிக்கை வை. அனைத்தையும் அறிந்தவன் நானே, அனைத்தையும் செய்பவன் நானே, செயலும் நானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்கின்ற போது எதற்காக நீ தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும் பிள்ளையே? நீயே உன்னை விரோதியாகி கொள்வதற்காகவா உன்னை படைத்து காத்து உன்னை தேடி நான் வந்தேன்? நீதான் செயல்படுகிறீர்கள், நான் செயல்படாதவன் என்று நினைக்கவே நினைக்காதே பிள்ளையே. மனதார யாரையும் சபிக்காதே, யாரை பற்றியும் குறையாய் சொல்லாதே. அப்போது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக நீ அனுபவிப்பீர்கள், அன்றைக்கும் அழுவீர்கள். முருகனப்பா உங்களை காண முடியவில்லையே என்றல்ல, முருகனப்பா நான் கேட்டது எல்லாம் உடனுக்குடனே தந்து விடுகிறாயே என்ற மகிழ்ச்சியில் இப்பொழுது உன் துணையை பிரிந்திருக்கும் சமயத்தில் உன் துணையை நாளையே ஒருவர் பரிதவிக்கும்படி செய்ய போகின்றார். அது வேறு யாரும் அல்ல, உன் துணையின் வீட்டில் உள்ள நபர்தான் தங்கமே. அவர் உனக்கு மிகவும் தெரிந்த நபர் ஒன்று உன் துணையிடம் சென்று, உன் துணை மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்றாள், அவளுக்கு என்ன வாயிற்று என்று எனக்கு தெரியவில்லை, உன்னை நினைத்து மிகவும் மன உளைச்சலில் இருக்கிறாள் என்று கூறி துணையை பரிதவிக்கும்படி செய்ய போகின்றார். அவர் அப்படி செய்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது பிள்ளையே. ஏனென்றால் அப்போதாவது உன் துணையின் மனம் மாறுமா என்ற விதத்தில்தான் அவர் பார்க்கின்றார். ஆனால் அவருடைய மனம் இன்னும் இருகலாகவும் கல்லாகவும் தான் இருக்கின்றது.
கூடிய விரைவில் அந்த மனதை நான் நிச்சயமாயுடன் நான் சேர்த்து வைப்பேன் பிள்ளையே. இந்த நொடி வரை துன்பத்தில் இருக்கும் உன்னுடைய வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகின்றது. உன் துணை உன்னுடன் வந்தவுடன் நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். அதுவரை என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. நிச்சயம் உனக்கானவர் உன்னை தேடி வருவார். உன் சோதனைகளை வெல்லும் சக்தி கொடு. இல்லையால் உன் பாதங்களில் சரணடைய முக்தி கொடு. நிச்சயம் என்னையே நம்பியிரு. அனைத்தையும் நான் தருகின்றேன். ஓம் முருகா.